ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. அரசு ஊழியர்களினுடைய ஓய்வு வயதை வந்து அதிகரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுகள் வந்து நம்ம போன வாரம் நிறைய நியூஸ் பேப்பரில் அதே போல் நியூஸில் எல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம். இந்த மாதிரி ஆலோசனை நடக்குது. ஸோ ஒரு 15 நாளுக்குள்ளே வந்து அது அரசாணையாக வந்து வெளிவந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நியூஸ் படிச்சிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு ஊழியர்களினுடைய ஓய்வு வயதை 60லேருந்து 62ஆக அதிகரிக்கிற திட்டம் எதுவுமே வந்து இப்போது தமிழக அரசுக்கிட்ட இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு ஆலோசனையும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சத்துக்கும் மேலே அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் வந்து இருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய ஓய்வு வயது வந்து 58. ஆனால் நிதி பற்றாக்குறையால் தான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2-3 வருஷம் முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களுடைய ஓய்வு வயது வந்து 60ஆக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. 59ன்னு மாற்றி அப்படியே 60ன்னு மாற்றிருப்பாங்க. ஸோ இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எல்லோரும் எதிர்த்திருப்பாங்க. ரிட்டையர் ஆகிறவங்கள வந்து ரிட்டையர் ஆக விட்டுட்டு புதுசாக வந்து ஜாபில் ஆட்களை வந்து தேர்ந்தெடுங்க, நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அரசு பணியில் லட்சக்கணக்கில் காலி பணியிடங்களும் இப்போவும் வந்து இருக்குது, அதையெல்லாம் வந்து நிரப்புறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்க செய்ய வேண்டிய, அதாவது 2-3 பேர் செய்ய வேண்டிய ஒரு வேலையை வந்து ஒருத்தவங்களே வந்து செய்கிற மாதிரியான நிகழ்வுகளும் நிறைய டிபார்ட்மெண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயது எக்காரணத்தை கொண்டு 62ஆக வந்து உயர்த்தப்பட போகிறது கிடையாது, அதுக்கான அரசாணையும் வந்து எங்ககிட்ட எதுவும் இல்லை, அதே போல் ஆலோசனையும் வந்து நாங்கள் எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. அரசியல் தலைவர்கள்லேருந்து இளைஞர்கள், வேலை இல்லாதவர்கள், ஏன் ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து இதற்கு நிறைய எதிர்ப்பு வந்து தெரிவித்தாங்க. ஸோ 60 வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், இன்னும் வேறு 2 வருஷம் வந்து ஒர்க் பண்ணணுமா, எப்படி வந்து ஒர்க் பண்ண முடியும், அதுக்கு நம்மளுடைய உடம்பு வந்து ஒத்துழைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு அது இல்லை, அந்த அந்த வந்து ஒரு வதந்தி தான், இந்த மாதிரி வதந்தியெல்லாம் பரப்பாதீங்க, ஓய்வு பெற வயது வந்து உயர்த்துறதுக்கு எந்த திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நம்ம தமிழக அரசு நமக்கு கொடுத்துருக்கு. அப்பா இப்போ தான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இன்னும் 2 வருஷம் அப்படின்னோடனே நம்மளுக்கு வேலை வாய்ப்பு குறையுது இல்லைங்களா? ஸோ எல்லாருமே படிச்சுட்டு வேலைக்காக தான் வந்து காத்துட்ருக்கோம். அதுவும் அரசு வேலை அப்படிங்கிறதுக்காக நிறையவே வந்து போராடிட்டுருக்கோம். இந்த நேரத்தில் இன்னும் 2 வருஷம் அவங்க எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஜாப் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது இல்லைங்களா? Okay, thank you.